வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு சமபக்க முக்கோணத்தினுடைய உயரம் கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சமபக்க முக்கோணம் நம்ம படம் வரைஞ்சுக்கிடுவோம். இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய பக்கத்தை நம்ம ஏன்னு வச்சுக்கிடுவோம். இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய உயரம் நமக்கு √6 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த பாதி முக்கோணத்தை நம்ம மாத்திரம் வச்சுக்கிட்டு இது ஒரு செங்கோண முக்கோணமாக வச்சுக்கிடுவோம். இது ஒரு கர்ணம். அப்போ பிதாகரஸ் தேற்றத்தின்படி இந்த பக்க அளவு ஏ நம்ம கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிக்கணும்னா இந்த கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அப்போ இது ஃபுல்லாக ஏ அப்படின்னாக்கி இந்த இடம் மாத்திரம் ஏ/2. இதை நம்ம பிதாகரஸ் தேற்றத்தின்படி எழுதலாம். கர்ணத்தின் வர்க்கம் ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு உயரம் √6 ஹோல் ஸ்கொயர் கூட்டல் ஏ/2 ஹோல் ஸ்கொயர். இப்போ இதை விரித்து போடுவோம். ரூட் ஆறையும் ரூட் ஆறையும் பெருக்கணும்னாக்கி வெறும் 6 கிடைக்கும். ஏ ஸ்கொயர், இது 2 ஸ்கொயர் 4. இதை பொது மடங்கு எடுப்போம். இது கீழே 1 இருக்குது, பொது மடங்கு எடுப்போம். 4 எடுத்துக்கிடுவோம். 4 கொண்டு 6 பெருக்கும் 24 கூட்டல் ஏ ஸ்கொயர். இந்த 4 இங்கே இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே வகுத்தில் இருக்குது, இங்கே வரும்போது பெருக்கலாம் மாறும். அப்போ 4 ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு 24 கூட்டல் ஏ ஸ்கொயர். இப்போ இந்த ஏ ஸ்கொயர் வலது பக்கத்தில் இருக்கிறது இடது பக்கம் கொண்டு வந்தோம்னா கழித்தலாக மாறும். அங்கே கூட்டலில் இருக்குது. அப்போ கழித்தல் ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு 24. 4 ஏ ஸ்கொயர்லேருந்து ஒரு ஏ ஸ்கொயரை கழிச்சோம்னாக்கி நமக்கு 3 ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு 24ன்னு கிடைக்கும். இப்போ இந்த 3 இங்கே பெருக்கல்ல இருக்குது, அங்கே போகும்போது வகுத்தலாக மாறணும் அப்படின்னம்னா வகுத்தலாக மாறும். 24/3, ஒரு 3 3 கட் பண்ணுவோம். 8 3 24. இந்த 8ஐ நம்ம வந்து பகா காரணி முறையில் நம்ம விரித்து போடுவோம். 4 2 8, மறுபடி 2 2 4. அப்போ இதை எப்படி எழுதலாம்? 2 ஸ்கொயர் பெருக்கல் 2ன்னு எழுதலாம். அப்போ ஏயினுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும்னா இங்கே ஸ்கொயர் இருக்குது, அப்போ இதுக்கு வந்து ரூட்டாக மாறிடும். அப்போ ஏ ஈக்குவல் டு 2 √2. அப்போ பக்க அளவு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்போ சமபக்க முக்கோணத்தினுடைய ஃபார்முலாவில் நம்ம ஏயை இதில் பிரதியிடுவோம். அப்போ √3 அப்படியே போட்டுக்கிடுங்க, பை 4 பெருக்கல் ஏ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 2 √2 பெருக்கல் 2 √2. இந்த 2க்கும் 4க்கும் அடிப்போம். 1 2 2, 2 2 4, 1 2 2, 1 2 2. இந்த ரூட் ரெண்டையும் ரூட் ரெண்டையும் பெருக்கணும்னாக்கி நமக்கு 2 கிடைக்கும். இங்கே ஏற்கனவே √3 இருக்குது. அப்போ 2 √3 சென்டிமீட்டர் ஸ்கொயர். பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.